மியான்மர் நாட்டில் அந்த நாட்டினுடைய 600 ஆண்டுகள் பூர்வீக குடிகளான ரோஹிங்கியா முஸ்லிம்கள் இன்றைக்கு அந்த நாட்டினுடைய பிரஜைகளாக இல்லை. அவர்களுக்கு வாக்குரிமை இல்லை, இன்ன பிற உரிமைகள் மறுக்கப்படுகிறது, கல்வி மறுக்கப்படுகிறது. இதோடு வாழ்வதற்கான உரிமையும் அந்த நாட்டிலே இல்லாமல் படுகொலை செய்யப்படுகிற காட்சியை இன்றைக்கு BBC போன்ற உலக ஊடகங்கள் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறது. கண்ணெதிரே தாய் கற்பழிக்கப்படுகிறாள். தன் பிள்ளை அந்த கதறலை பார்த்து கதறி அழுது கொண்டிருக்கிறது. அந்த பிள்ளை கதறுகிற போது தாயை கற்பழித்துக் கொண்டிருக்கிற காவல் ராணுவம் அந்த பிள்ளையை கழுத்தை அறுத்து படுகொலை செய்கிற மிகப்பெரிய அளவிற்கான படுகொலைகள் மியான்மரிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதை கண்டித்து தமிழகம் எங்கும் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் சார்பாக மிகப்பெரிய உரிமை பிரகடனமான அறவழி போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது ஐநா சபை, உலக நாடுகள் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. அவர்கள் இந்த படுகொலையை கண்டித்து அமைதியின் பெயரில் இந்த படுகொலையை நடத்தி கொண்டிருக்கிற மியான்மருடைய அதிபர் சுகியை அவருக்கு கொடுத்திருக்கிற அந்த நோபல் பரிசை திரும்ப பெற வேண்டும், அவருக்குரிய தண்டனையை தக்க முறைப்படி கொடுக்க வேண்டும் என்று தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் சார்பாக கேட்டு இந்த அறவழி போராட்டத்தை இந்த கரூர் நகரத்திலே நடத்தி கொண்டிருக்கிறோம்.
மத்திய அரசே, மோடி அரசே, மழிவாய் போச்சா, மழிவாய் போச்சா, மழிவாய் போச்சா, மழிவாய், அழிந்து போவாய், அழிந்து போவாய், அழிந்து போவாய். மியான்மர் அரசே அழிந்து போவாய், மியான்மர் அரசே அழிந்து போவாய். மரண வியாபாரி சூகியே, அழிந்து போவாய், அழிந்து போவாய். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர்.
கண்டித்து நடைபெற இருக்கிற இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு கனத்த இதயத்தோடு வருகை தந்திருக்கிற அனைவரையும் வரவேற்றவர்களாக.
அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம், அறவழி போராட்டம், போராட்டம், போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம். போராட்டம். முஸ்லிம்களை கொன்று குவிக்கும், முஸ்லிம்களை கொன்று குவிக்கும் மதவெறி பிடித்த மியான்மர் அரசின் அக்கிரமத்தை அடக்க தவறிய படுகொலைகளை பார்த்து ரசிக்கும் உலக நாடுகளை கண்டிக்கிறோம். தடுத்து நிறுத்து, படுகொலைகளை தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து.